பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பொய்களை முறியடித்து உண்மையான பலம் வாய்ந்த மக்கள் சேவைக்காக எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்புகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற பொதுமக்களின் கருத்தின் அடிப்படையில் இந்த சவாலான பொறுப்பிற்கு தலைமை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இன்று விசேட அறிக்கையை முன்வைத்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
මෑත කාලයේ ජනාධිපතිවරණයක් මහ මැතිවරණයක් හරහා විශාලතම ජනවරම් ලබාගත්තු රජය මේ වර්තමාන ජනතා විමුක්ති පෙරමුණේ රජය. එනමුත් මාස 6ක් වැනි කෙටි කාලයක් තුළ අති විශාල පරිහානියකට කඩාවැටීමකට මේ රජය ලක් වෙලා තිබෙනවා. රටේ ජනතාව අපිට ලබා දීලා තිබෙන පණිවිඩය තමයි විපක්ෂයේ සියලු දෙනා එකට එකතු කරගනිමින් කටයුතු කිරීම.
அண்மையில் நடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் இரு பெரும் மக்கள் ஆணைகளை பெற்ற இந்த அரசாங்கம் 6 மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்ற செய்தியை நாட்டு மக்கள் இத்தேர்தலின் ஊடாக முன்வைத்துள்ளனர். நாட்டு மக்கள் இப்போது பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். உண்மையான மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கான தமது அங்கீகாரத்தை வழங்கியுள்ளனர்.
රටේ ජනතාව බොරුවට තිත දැමුවා. රටේ ජනතාව අනුමත කරා සත්‍යවාදී මහජන සේවාව.
பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பொய்களை முறியடித்து உண்மையான பலம் வாய்ந்த மக்கள் சேவைக்காக எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்புகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற பொதுமக்களின் கருத்தின் அடிப்படையில் இந்த சவாலான பொறுப்பிற்கு தலைமை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. ஜனநாயகத்தை பாதுகாக்கும் நபராக நாங்கள் பொதுமக்களின் கருத்துக்கு தலை வணங்கி எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைப்போம். அதன் ஊடாக வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததும் கொள்கை ரீதியானதுமான சிறந்த மக்கள் சேவையை பெற்றுத் தருவோம். இதற்கான தலைமைத்துவத்தை தமது கட்சி வழங்கும் என அவர் தெரிவித்தார்.
බොරුව පරාජය කරමින් සත්‍යවාදී ශක්ති සම්පන්න මහජන සේවාවක් උදෙසා විපක්ෂයේ සියලුම බලවේග එකතු විය යුතුයයි කියන ජනමතය තුළ ඒ අභියෝගාත්මක වගකීම ඉෂ්ට කරන්නට අපි සූදානම්. ඒට නායකත්වය ලබා දෙන්නට අපි සූදානම්.
இதேவேளை கொழும்பு நகர முதல்வரை தேர்ந்தெடுப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளின் ஆதரவை கோரும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி அதிக இடங்களை வென்ற போதிலும் எதிர்க்கட்சிகளே பெரும்பான்மையை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
අනිවාර්යයෙන්ම කොළඹ නගර සභාවේ මන්ත්‍රී ධුර හම්බෙලා තියෙන්නේ රජයට ප්‍රතිශතයක් විදියට 40% ගාණක් හම්බෙලා තියෙන්නේ. අපිට සහ විපක්ෂයේ සියලු කණ්ඩායම් වලට මම හිතන්නේ 60කට කිට්ටු වෙන ඡන්ද ප්‍රතිශතයක් තියෙනවා. සියලු දෙනා එක්ක අහුවෙලා අපි විපක්ෂයේ ඒකාබද්ධව සමගි ජන බලවේගයේ නගරාධිපතිවරයෙක් එක්ක කොළඹ නගර සභාව පිහිටවන්න අපි කටයුතු කරනවා.